அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முற்காலத்தில் ஒரு மனிதன் தன் கீழாடையை பெருமையின் காரணத்தால் கணுக்காலுக்கு கீழ் தொங்கவிட்டு இழுத்து கொண்டே நடந்த பொழுது பூமி பிளந்து அதில் அவன் புதைந்து போகும்படி செய்யப்பட்டான். மறுமை நாள் வரை பூமி அவனை அழுத்திக் கொண்டே இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் 3485. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கணுக்காலுக்கு கீழ் கீழாடையை உடுத்துவது என்பது மார்க்க ரீதியாக எந்த அளவு கண்டிக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கு இந்த ஹதீஸ் போதுமான சான்றாக இருக்கிறது. ஆனால் அதில் கவனிக்கத்தக்க அம்சம் என்னவென்றால், இயல்பாகவே ஒருவருடைய ஆடை உடுத்தும் முறை அப்படித்தான் இருக்கிறது என்றாலோ, அல்லது அவர் எவ்வளவுதான் ஏற்றிவிட்டாலும் அவருடைய கீழாடை இறங்கிக் கொண்டே இருக்கும் என்றாலோ, அது இந்த நிபந்தனைக்கு, அதாவது தண்டனைக்குரிய இந்த குற்றமாக அது கருதப்படாது. மாறாக பெருமையின் காரணமாகவே ஒருவன் தன்னுடைய கீழாடையை தரையில் படும்படி இழுத்து கொண்டு செல்வான் என்று சொன்னால் அந்த செயல்தான் இந்த தண்டனைக்குரிய குற்றமாகும் என்பதற்கு இந்த ஹதீஸ் மிகச்சிறந்த விளக்கமாக அமைந்திருக்கிறது. கணுக்காலுக்கு கீழ் ஆடை உடுத்துவது ஒருவருடைய இயல்பு என்றால் அது குற்றமல்ல. அல்லது அவருடைய ஆடை இடுப்புக்கு மேலாக ஏற்றிவிடப்பட்டாலும் அது இறங்கிக் கொண்டே இருக்கிறது என்றால் அதுவும் குற்றமல்ல. மாறாக அப்படித்தான் உடுத்துவேன், அதுதான் என்னுடைய கௌரவத்திற்கு, என்னுடைய பெருமைக்கு அடையாளம் என்ற எண்ணத்தோடு ஒரு மனிதர் உடுத்துவார் என்று சொன்னால் அது பூமியில் புதையுண்டு போவதற்குரிய தண்டனைக்குரிய குற்றம் என்பதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இந்த ஹதீஸில் மிக தெளிவாக விளக்குகிறார்கள். எனவே அன்பிற்குரியவர்களே, நம்முடைய எந்த செயலும் பெருமையின் வெளிப்பாடாக, கர்வத்தின் அடையாளமாக இருந்துவிடக் கூடாது என்பதில் நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய சொல், செயல், நடவடிக்கைகள் உள்ளிட்ட எதுவாக இருந்தாலும் அது பணிவை வெளிப்படுத்தும் விதமாக பிறருக்கு நன்மை செய்யக்கூடிய வகையில் அமைந்ததாக இருக்க வேண்டுமே தவிர, கர்வம் கொண்டு அலைபவர்கள் என்று நம்மை மற்றவர்கள் அடையாளம் காணும் விதத்திலோ அல்லது பெருமை பிடித்து திரிபவர்கள் என்று பிறர் குறை சொல்லும் விதத்திலோ நம்முடைய செயல்பாடுகள் அமைந்துவிடக் கூடாது. அப்படிப்பட்ட தீய நிலையிலிருந்து அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாப்பானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.